ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா மரபு தொடர்கள் பார்க்குறோம். அப்படியே விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தாரை வார்த்தல்னா தத்தம் பண்ணுதல், தார் தாராய் துண்டு துண்டாக. தாளம் போடுதல் வறுமையால் துன்புறுதல், விடாது கெஞ்சுதல். தாளித்து கொடுதல் எல்லாவற்றையும் பேசிவிடுதல், தாறுமாறாக பேசினா திட்டுதல். திண்டாட்டம் மனக்கலக்கம். துண்டு விழுதல்னா நட்டமாதல். துப்பு கெட்டவன் அறிவற்றவன், மானம் கெட்டவன். துப்புரவாய் முழுதும். தூக்கி போடுதல்னா திடுக்கிடுமாறு செய்தல். தூண்டில் போடுதல்னா தன் வயப்படுத்தல். தூர்வாறுதல்னா கிணற்று வண்டல்களை வாரி எடுத்தல். தூள் படுதல்னா தீவிரமாக காரியம் நடத்தல். தூள் படுத்துதல் அட்டகாசம் பண்ணுதல், முற்றும் அழிதல். தொட்டகுறைனா முற்பிறவியில் தொடங்கிவிட்ட வினைக்குறை. தொட்டு தொட்டுனா சிறுக சிறுக. தொத்தி ஏறுதல்னா பற்றி ஏறுதல். தொப்பி போடுதல்னா ஏமாற்றுதல், மயக்கி காரியம் சாதித்தல். தொலைதூரம்னா மிக்க தூரம். தொன்று தொட்டு காலங்காலமாய் பழங்காலம் முதல். தோள் கொடுத்தல்னா உதவி செய்தல். நகையாடுதல் சிரித்தல். நடுத்தெருவில் விடுதல்னா ஆதரவின்றி கைவிட்டு போதல். நட்டமாய் நிற்றல்னா அடங்காதிருத்தல். நட்டாமுட்டினா இடக்கு மடக்காக பேசுதல். நட்டாற்றில் விழுதல்னா ஆபத்தில் கைவிடுதல். நட்டுக்கு நடுவே நடுமத்தி. நண்டு சிண்டுனா சிறு குழந்தைகள். நாக்கு தவறுதல்னா பொய் பேசுதல். நாக்கு நரம்பற்றவன்னா அளவு கடந்து பேசுபவன். நாக்கு நீளுதல்னா அளவு கடந்து பேசுதல். நாக்கை பிடுங்கிக் கொள்ளுதல்னா தவறு நடந்ததற்கு மிக்க வருத்தம் காட்டுதல். நாடோடி ஊர் சுற்றி திரிபவன். நாட்டுப்புறத்தான் வந்து பட்டிக்காட்டான். நாளுக்கு நாள்னா ஒவ்வொரு நாளும். நீக்கு போக்குனா இணக்கமாயிருக்கை. நீர் பூத்த நெருப்பு சினத்தை வெளிக்காட்டாத நிலை. நீர் பூத்த நெருப்பு போலன்னு சொல்லுவாங்க. நீர்னா என்ன? சாம்பல். நமக்கு கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ்.
நெறி நெட்டி வாங்குதல்னா அதிகமாக வேலை வாங்குதல். நெருக்கி பிடித்தல்னா செய்த தவற்றை ஒப்புக்கொள்ள வைத்தல். நெளிவு சுழிவுனா இடம் அறிந்து நடத்தல். நேரங்கெட்ட நேரம்னா தகுதியற்ற காலம். நேருக்கு வருதல்னா இணங்கி வருதல். நொடித்து போதல்னா கெட்டு போதல். பஞ்சாய் பறத்தல்னா பொருளின்றி அலைதல், மிகு விரைவாய் நடத்தல். பதம் பார்த்தல்னா சோதனை செய்தல். பல்லை பிடித்து பார்த்தல்னா ஒருவன் திறனை வந்து பரிசோதித்தல். பழி வாங்குதல்னா தீமைக்கு தீமை செய்தல். பற்ற வைத்தல்னா பகை மூட்டுதல். பாடுபடுதல்னா மிக உழைத்தல். பாட்டு வாங்குதல், திட்டு பெறுதல், வசவு பெறுதல். பாய்ச்சல் காட்டுதல்னா ஏமாற்றுதல், ஏய்த்தல். பித்தலாட்டம்னா ஒன்றை மற்றொன்றாக காட்டி வஞ்சித்தல். பித்து பிடித்தல்னா பைத்தியமாதல். பிரியா விடைனா உள்ளம் பிரியாதே விடை பெறுதல்.